அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி கூட ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகருடைய ரியாக்ஷன் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னாதிபதி ராகு, இந்த ராகு வந்து லக்னாதிபதியை தாண்டிட்டாரா அல்லது லக்னாதிபதிக்கு நோக்கி வருகிறாராங்கிற முக்கியம் பார்க்கணும். எதனால அப்படின்னா, இப்போ லக்னத்தை லக்னாதிபதியை ராகு பிடிச்சிருந்தா அந்த கிரகத்தால் தன்னிச்சையா செயல்பட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ராகுவின் பிடிக்குள் இருக்க கிரகத்தை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணுவது ராகு மட்டும்தான். இப்போ லக்னாதிபதி ஒரு நல்ல சுப கிரகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சுப கிரகம் இருந்தா என்ன சொல்லுவோம்? அந்த கிரகத்துக்கே உண்டான ப்ராப்பர்ட்டி சொல்லுவோம். இப்போ புதன் வந்து சுப கிரகமா இருக்கா, ஒரு லக்னாதிபதினு வச்சுக்கோங்க. அப்ப புதனா என்ன அர்த்தம்? இளமையான தோற்றம் உடையவர், இனிக்க இனிக்க பேசுபவர், கலா ரசனை மிக்கவர், இளமையான தோற்றம் உடையவர், எண்ணங்கள் எப்பவுமே அறிவு கூர்மை அதிகமா இருக்கும், புத்தி கூர்மை அதிகமா இருக்கும், சாதுரிய திறன் அதிகமா இருக்கும். புதன் அப்படிங்கிறது வியாபார நுணுக்கம் தெரிந்தவர், புதன்ங்கிறது வைத்தியம் தெரிந்தவர், புதன் அப்படிங்கிறது கணிதத்துறை வல்லுநர், புதன்கிறது சிஏ ஆடிட்டர், புதன்கிறது ஜோதிடம். நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம் இல்லையா? இப்போ இந்த புதனை வந்து ராகு பிடிக்கிறார் அப்படின்னா, லக்னாதிபதியாக புதன் இருக்கு, அந்த புதனை வந்து ராகு பிடிக்கிறார் அப்படின்னா இந்த புதன் தன்னிச்சையா செயல்பட முடியாது. முழுக்க முழுக்க ராகுவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்க முடியும். அப்ப என்ன மாதிரி ரியாக்ஷன் ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்துவார். ராகு வந்து எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்துவார். அப்ப எந்த ஒரு விஷயமே லக்னாதிபதி புதன்னா கணித திறன் அதிகரிக்கும், கற்பனை திறன் அதிகரிக்கும், இளமையான தோற்றம் அதிகரிக்கும், நகைச்சுவையா பேசுறது அதிகரிக்கும். இந்த மாதிரி புதனுடைய காரகத்துவங்கள் அனைத்தையுமே பூஸ்ட் பண்ணி கொடுக்கிறது இந்த ராகு. மாறாக புதன் கூட கேது சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப கேதுவின் பிடிக்குள்ள அந்த புதன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னா, கேது அப்படியே எல்லாத்தையும் சுருக்கும். ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை வளர்த்து விடும். கேது எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை சுருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம்தான், சில விஷயங்களுக்கு ராகு நல்லது, சில விஷயங்களுக்கு கேது நல்லது. அப்போ லக்னாதிபதி கூட ராகு இருந்தா ஜாதகருடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்கும். லக்னாதிபதி கூட கேது இருந்தா ஜாதகருடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ எந்த இடத்துல வித்தியாசப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் எடுத்தோம்னா பலன் துல்லியமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ பொதுவா வந்து லக்னாதிபதியோட ராகு இருந்துச்சுன்னா ஜாதகர் எல்லாரையும் அனுசரிச்சு போகணும்னு நினைப்பார். ஆனா லக்னாதிபதி கூட கேது இருந்தா ஜாதகர் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி விலகி போவார். அப்போ ராகு கேது இவர்கள யார் வந்து லக்னாதிபதிகளோடு அதிக தொடர்பில் இருக்கிறாங்களோ அந்த தன்மை தான் ஜாதகரிடம் வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.